எப்படி எல்லாம் நம்ம வீணாக்குறோம், வீணாக்குறது எப்படி நம்ம தவிர்த்துக் கொள்வது என்பதை அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, சீக்கிரத்திலேயே Tamil நாட்டில் சட்டசபை தேர்தல் வர இருக்கிற காரணத்தினால் சிறுபான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை ஏமாற்றுவதில் எல்லா கட்சிகளும் போட்டி போட்டு அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிற காட்சி நீங்க பாக்குறீங்க. நாங்களாம் சிறுபான்மைக்கு அதை செஞ்சோம், நாங்களாம் சிறுபான்மைக்கு இதை செஞ்சோம் என்று அறிக்கை போர்கள்லாம் நடக்கிறது. ஆனால் இவருடைய அறிக்கை போர்லாம் என்னவா இருக்கிற, இவ்வளவுக்கு பிறகும் கூட மக்கள் விழிப்புணர்வு அடைந்த பிறகும் கூட இவருடைய அறிக்கை போர் எப்படி இருக்குது என்று கேட்டால் நம்மளை ஏமாற்றக்கூடியதாகத்தான் இருக்கிறது. என்ன ஏமாற்றுகிறார்கள்? முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள், மூணரை சதவீதம் கொடுத்தார்கள். இந்த மூணரை சதவீதம் இடஒதுக்கீடுல அவங்க கொடுத்தபடி அதிகாரிகள் வந்து நமக்கு தரவில்லை. நிறைய ஆதாரங்களை கொண்டு போய் நம்ம கொடுத்திருக்கிறோம். மூன்றரை சதவீதம் இடஒதுக்கீடு கல்வியில் மட்டும்தான் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள் இருக்கிறார்கள். கல்லூரியுடைய வேலை வாய்ப்பு வந்து கல்லூரி நிர்வாகம் பார்க்கிற காரணத்தினால அவன் பயந்துகிட்டு இந்த மூன்று இருக்கான்னு பார்த்து நினைக்கிறான். அந்த கல்லூரி நிர்வாகம் வந்து தனித்தனியா இருக்கிறதுனால அதுல எல்லாம் இந்த மூன்று கிடைச்சிருக்கு. மெடிக்கல்ல ஓரளவுக்கு பறக்கத்தா இடம் கிடைத்திருக்கிறது, இன்ஜினியரிங்ல முஸ்லீம் மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது. இந்த படிச்சுட்டு வேலைக்கு போறாங்கல்ல, வேலை வாய்ப்புக்கும் தனி நிறுவனம் இருக்கிறது. அந்த T N T C சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பு Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம்ங்கிற அந்த நிறுவனத்தில் போடப்பட்ட அதிகாரிகள் எல்லாம் முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு எதிரானவர்களாக இருக்கிற காரணத்தினால நமக்கு அந்த வேலை வாய்ப்புல இதுவரைக்கும் மூன்று கிடைக்கவே இல்லை, எங்கெங்கெல்லாம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நிறைய ஆதாரங்களை எடுத்துக்காட்டி முதல்வர்கிட்ட கொடுத்து இதுக்குன்னு ஒரு தனியான ஒரு அதிகார அமைப்பு நீங்க போடுங்க, கண்காணிப்பு குழு போடுங்க என்று சொல்லி போன சட்டசபை போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம என்ன இருக்கிறோம், அது வந்து கோரிக்கை சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி கோரிக்கையெல்லாம் வைத்திருக்கிறோம். அவ்வளவுக்கு பிறகு அதுக்கு சரி பண்ணவே இல்லை. அதே நேரத்தில் வந்து தலித்து மக்களுக்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இருந்தது. அந்த பதினெட்டு என்ன செஞ்சாங்கன்னா தலித்துல வந்து மூணு பேர் மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த மூணுல வந்து அருந்ததியர்னு சொல்லக்கூடிய அந்த அந்த பிரிவினருக்கு வந்து கிடைக்காம மற்ற தலித்துகள் தான் பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். பள்ளர், பறையர், அருந்ததி என்று சொல்லுவாங்க. அவங்க அந்த ரெண்டு சமுதாயம் அதிகம் பயன்படுத்துறாங்க, அருந்ததியருக்கு கிடைக்க மாட்டேங்குது என்று ஒரு புகார் வந்த பிறகு அந்த பதினெட்டு பிரிச்சு என்ன பண்ணாங்க, மூணு வந்து அருந்ததியர் சமுதாயத்திற்கு வந்து தனியா பிரிச்சு கொடுத்தாங்க. தலித்துல உள்ள ஒரு பிரிவு அருந்ததியர்ங்கிறது. இந்த அருந்ததியர்கள் அந்த சமுதாயத்துக்கு வந்து மூணு தனியா பிரிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு அந்த மூணு கிடைக்கல. பழையபடியே நம்மளுக்கு எப்படி கிடைக்காம ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி வந்த உடனே முந்தா நாள் என்ன பண்ணிருக்கிறாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் போட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த மூணு கிடைக்கிறதா என்பதற்கு கண்காணிப்பு ஆணையம் அமைத்திருக்கிறார்கள். தலித்து மக்கள்ல அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து சட்டத்தில் கொடுத்து நடைமுறையில் இல்லை என்ற உடனே அது ஒரு புகார் ஆன உடனே அதுக்கு என்ன பண்றாங்க, ஒவ்வொன்றையும் மூணு கிடைக்கிறதா என்று அதிகாரம் படைத்த உயர் அதிகாரிகளை கொண்ட ஒரு கண்காணிப்பு ஆணையத்தை நேற்று இரவு அமைத்திருக்கிறார்கள்.
ரெண்டு வருஷமா கேட்கிறோம், நமக்கு அமைக்க சொல்லி அமைக்கவில்லை. முஸ்லிம்களுக்கு மூன்று கொடுத்தீங்களே, ஒழுங்கா கொடுக்குறானான்னு கண்காணிக்க நாங்க போய் கேட்டா பதில் சொல்லுவானா? அதுக்குன்னு அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு இருந்தா என்ன செய்வான்? அவனே கேட்பான், என்னடா மூன்று என்னடான்னு கேட்பான். ஒவ்வொரு ஒவ்வொரு நியமனம் பண்ணும் பொழுதும் முஸ்லிம்களுக்கு மூன்று கிடைக்குதான்னு கண்காணிப்பான். அந்த கண்காணிக்கக்கூடிய ஆணையம் அமைங்க என்று சொல்லி நம்ம சமுதாயத்தின் சார்பாக பல கோரிக்கைகள் மனு கொடுத்து, பல மீட்டிங்குகளில் பேசி, பல கண்டனங்கள் தெரிவித்து, பல இயக்கங்களை சேர்ந்தவர்கள் கோரிக்கை வச்சு எங்களுக்கு இடஒதுக்கீடு அநீதி இழைக்கப்படுது, மூன்று சதவீதம் கிடைக்கவில்லை, வேலை வாய்ப்புகளை திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள் என்று சொன்ன பிறகும் கூட நமக்கு கண்காணிப்பு ஆணையம் அமைக்காம இன்னைக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கை விட்டுருக்காங்க? நாங்க தான் காகிதங்களுக்கு போர்வை மழையை போய் அதே காகிதங்களுக்கு போர்வை போத்தணும், நீங்க அதுக்கு லீவு விட்டோம். இது போறீங்க யார் கேட்டா கேட்டது செய்ய அருந்ததிய சமுதாய மக்களுக்கு தேவையானதை செய்யறீங்க, எங்களுக்கு மட்டும் போர்வையா, எங்களுக்கு மட்டும் மீலாதுல்லா லீவா, எங்களுக்கு என்ன வேணும்? இடஒதுக்கீடு கொடுத்தியா, ஒழுங்கா கொடுத்தியா? கொடுக்கலன்னு இத்தனை வருஷமா சொல்றோம்ல. இதைத்தான் அருந்ததிய மக்கள் சொன்னாங்க. அவங்க சொன்னார்கள்னா உடனே வந்து சரி பண்றீங்க, நாங்க சொன்னா சரி பண்ணலன்னு சொன்னா முஸ்லிம் சமுதாயத்தை ஏமாறி நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். தேர்தல் நேரத்தில் அறிக்கைகளால் எங்களை ஏமாற்ற நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம கவனமாக இருக்க வேண்டும். முடியுமானால் உங்கள் உங்களுக்கு சக்திக்கு ஏற்றவாறு என்ன செய்யணும், தந்திகள் மூலமாக இந்த மாதிரி எங்களுக்கும் தனியாக கண்காணிப்பு ஆணையம் அமைக்க வேண்டும். அருந்ததியருக்கு ஒரு நீதி, முஸ்லிமுக்கு ஒரு நீதியா என்று அவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், இது வந்து அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இப்படி எல்லாம் ஏமாற்றுவது நம்ம என்ன செய்யக்கூடாது, வார்த்தைகள்ல மயங்கி விடக்கூடாது. நம்முடைய உரிமைகளை கண்காணிப்பதிலையும் பெறுவதிலையும் விழிப்புணர்வோடு இந்த சமுதாயம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.